வணக்கம். இது மலர் மருத்துவம், மனதிற்கான மருத்துவம். இந்த மலர் மருந்தில் அக்ரிமோனின்னு ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்து யாருக்கு பயன்படும்னா, சில நபர்களுக்கு நம்ம கடன் கொடுத்துருப்போம். அந்த கடனை வந்து நம்மளால் திருப்பி கேட்கவே முடியாது. ஆனால் நமக்கு அந்த பணம் ரொம்ப தேவைப்படும். அப்படிப்பட்ட மனநிலையில் உள்ள நபருக்கு தொடுத்து நம்ம அக்ரிமோனி எடுத்துக்கிட்டால் அந்த நபர் வந்து தானாகவே கொண்டு பணம் தருவாங்க. மேலும் மனசில் கவலைகளை புதைத்து வெளியே சிரித்து வாழ்வாங்க. அவங்களும் அக்ரிமோனி எடுத்துக்கிட்டால் கவலைகள் உடனே தீர்ந்து மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேறு நம்ம பேசி ஜெயிக்க வேண்டிய இடத்துல நம்ம பேசாமல் நமக்கு காரியம் நடக்கணும்னா இந்த அக்ரிமோனி தொடுத்து எடுத்துக்கிட்டால் நம்ம பேசாமல் நம்ம காரியம் நடக்கும். நியாயமான விலைக்கு எந்த பொருள் வாங்கினாலும் இந்த தொடுத்து இந்த அக்ரிமோனி எடுத்துக்கிட்டு நம்ம அந்த பொருள் வாங்க போனாக்கி நியாயமான விலைக்கு நம்ம அந்த பொருளை வாங்கலாம். வணக்கம். இது மலர் மருந்து. அனைவரும் பயன்படுத்துங்கள்.